இந்த ஃபீட்டோ பிளாசென்டல் சர்க்குலேஷன் சொல்லுவாங்க. ஒரு குழந்தைக்கு அம்மா கிட்ட இருந்து தான் வந்துட்டு உணவுல இருந்து ரத்தத்துல இருந்து எல்லாமே இந்த ரத்த முறையில இருந்து தான் போகுது. அம்மா ரத்தத்துல என்ன இருக்கோ குழந்தைங்களுக்கு அது டிரான்ஸ்ஃபர் ஆகும். தொப்புள் குடியில வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கெமிக்கல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அம்மாங்கள் நிறைய பேர் உடம்புல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கண்டென்ட் இருக்குன்றது தான் பொருள்.
ஓ.
குழந்தைங்க வந்து ஃபார்ம் ஆகும் போது பிளாஸ்டிக் அதுங்களுக்கு எங்கேருந்து வரும்? கள்ள சந்தையிலையோ இல்ல பிளாக் மார்க்கெட்ல இந்த பிளாஸ்டிக் வந்து உள்ள வந்துக்கிட்டு இதை ரெகுலேட் பண்றதுக்கோ இல்லை அதை கவனிக்கிறதுக்கோ பாத்தீங்கன்னா நிறைய பாடிஸ் இருந்தாலுமே ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன்கள் எடுக்கப்பட மாட்டேங்குது. பிளாஸ்டிக் எங்கேருந்து ஈஸியா வருதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட தண்ணி பாட்டில் எல்லா கம்பெனிஸ்லயுமே லேபிள் வந்து லைட்டா மார்க் பண்ணி லெட்டர் ஒன்று ரெண்டு மாத்தி பல பாட்டில்கள் வந்து விற்கிறாங்க. மைக்ரோ பிளாஸ்டிக் அதாவதுன்னு சொல்லக்கூடிய இந்த நுண்ணியல் பிளாஸ்டிக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடம்புல சேர ஆரம்பிக்கும். அப்போ வந்து அதோட கெமிக்கல் எஃபெக்ட்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி தவறான தண்ணிகள் குடிக்கும் போதோ இல்ல தவறான விஷயங்கள் வந்து எடுத்துக்கொள்ளும் போதோ அதை நம்ம உட்கொள்ளும் போது பிளாஸ்டிக் லெவல்கள் உடம்புல ஏறக்கூடுது.
ஓகே, ஓகே.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த processed foods, canned foods, tinned foods இதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியது.
ஓ.
உடனே உயிரிழப்புன்றது வராது. பட் ஆனால் பல வருஷங்களுக்கு அப்புறம் பல பாதிப்புகள் வரக்கூடலாம்.
ஆ.
குடல் கேன்சர் வந்திருக்கு, இவங்களுக்கு வந்து சிறுநீர் கேன்சர் வந்திருக்கு, பிளாஸ்டிக் தான் காரணமா அப்படின்ட்டு பல்வேறு ரிசர்ச் வந்துட்டு ப்ரூவனாகவே இருக்கு. குழந்தை பிறக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு குழந்தை கரு ஃபார்ம் ஆகிறதுல கரு அழிய இந்த மாதிரி விஷயங்கள்லயும் வந்துட்டு இந்த பிளாஸ்டிக்ஸ் வந்து இன்டர்ஃபியர் ஆகுது. பிளாஸ்டிக் ஏற்படுத்துற அந்த சைடு எஃபெக்ட்ஸை இது கவுண்டர் பண்ணும். பிளாஸ்டிக் வந்து சாப்பிடாதீங்கன்னு ஒரு சைடு சொன்னாலும் இதுக்கப்புறமா பாதிப்பு வராம தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னும் போது இந்த மாதிரி உணவு முறைகள்ல போறது தான் வந்து கரெக்டாக இருக்கும்.
ம், ம். சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஒரு பிறந்த குழந்தைகளின் அ நஞ்சுக்கொடியில் பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பதா வந்து மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடித்திருக்காங்க. அ இது எப்படி சார், இது நீண்ட நாட்களா இருக்குதா? இப்பதான் நமக்கு இந்த செய்திகள்லாம் வருதா சார்?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சிம்பிளாக புரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஃபீட்டோ பிளாசென்டல் சர்க்குலேஷன் சொல்லுவாங்க.
ம்.
அப்படின்னா என்னென்னா வந்துட்டு ஒரு குழந்தைக்கு அம்மா கிட்டேருந்து தான் வந்துட்டு உணவுலேருந்து ரத்தத்துலேருந்து எல்லாமே இந்த ரத்த முறையிலேருந்து தான் போகுது.
ம்.
ஸோ ஃபீட்டஸ்ன்றது குழந்தை, பிளசண்டான்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட கர்ப்பப்பையில் ஒட்டிக்கிட்டு இருக்க ஒரு லேயர், ஓகேங்களா?
ஓகே.
அந்த லேயர் தான் வந்து பிளசண்டான்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா?
ம், ம்.
அது டெம்பரவரியாக ஃபார்ம் ஆகிற ஒரு உறுப்பு.
ஓ!
அந்த பிளசண்டாலேருந்து தான் நஞ்சு கொடின்னு சொல்லக்கூடிய அம்பிளிக்கல் கார்டு இருக்கும்.
ம்.
அந்த கார்டு தான் வந்துட்டு அந்த தொப்புள் குடியில போயிட்டு குழந்தையோட தொப்புள் குடியில கனெக்ட் ஆயிருக்கும். இன்னும் ரெண்டுல வந்துட்டு அந்த அம்பிளிக்கல் கார்டு வந்து அம்மா கிட்ட அந்த பிளசண்டால ஒட்டிக்கிட்டு இருக்கும்.
ம்.
இதான் வந்துட்டு ஃபீட்டோ பிளசன்டல் சர்க்குலேஷன் சொல்லுவாங்க. ஸோ என்னெல்லாம் அம்மா சாப்பிட்றாங்களோ, என்னெல்லாம் அம்மா வந்துட்டு உணவு கொள்றாங்களோ, அந்த கெமிக்கல் எதெல்லாம் வந்துட்டு பிளட்ல இருக்கோ அது எல்லாமே சேம் இது குழந்தைங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், ஓகேங்களா?
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் அம்மா சிகரெட் குடிக்கிறாங்க அப்படின்னா அம்மாவோட உடம்புல நிக்கோட்டின் ஏறும். அந்த சேம் நிக்கோட்டின் வந்து குழந்தைக்கு போகும்.
ம்.
அம்மா வந்து சரக்கு அடிக்கிற ஆள் ஆல்கஹால் குடிப்பாங்கன்னா அந்த சேம் ஆல்கஹால் குழந்தைக்கு போகும். அம்மா ஒரு சில மாத்திரைங்க எடுக்கிறாங்கன்னா அந்த சேம் மாத்திரைங்க குழந்தைங்களுக்கு போகும். ஸோ ஒரு அம்மா ரத்தத்துல என்ன இருக்கோ குழந்தைங்களுக்கு அது டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்டோ பிளாசென்டல் சர்க்குலேஷனோடது. அதனால தான் ப்ரெக்னென்சி டைம் அப்போ குழந்தைக்காக பார்த்து பார்த்து சாப்பிடு, குழந்தைங்களுக்காக வந்துட்டு நீ வந்து இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அறிவுரைகள் வந்துட்டு நம்ம சொல்லி கேட்டிருப்போம்.
ம்.
ஸோ அதில் ஒன்று தான் இப்போ நீங்கள் சொல்கிற ஒரு கண்டென்ட் என்ன அப்படின்னா வந்து இந்த தொப்புள் குடியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெ- பிளாஸ்டிக் கெமிக்கல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு இந்த நஞ்சு கொடியில அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அம்மாங்கள் நிறைய பேர் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கண்டென்ட் இருக்குன்றது தான் பொருள்.
ஓகே.
ஸோ அம்மாவோட உடம்புல பிளாஸ்டிக் கண்டென்ட் இருந்தால் தான் குழந்தைங்களுக்கு அது டிரான்ஸ்ஃபர் ஆகுன்றது தான் யதார்த்தம்.
ம்.
இல்லைன்னா குழந்தைங்க வந்து ஃபார்ம் ஆகும் போது பிளாஸ்டிக் அதுங்களுக்கு எங்கேருந்து வரும்?
ம், ம்.
ஓகேங்களா? ஸோ அது வராது. ஸோ அம்மா பிளட்லேருந்து தான் குழந்தைங்களுக்கு போகும். ஓகேங்களா? ஸோ அப்போ அம்மா கெமிக்கல்ஸ் வந்து நிறைய இருக்கு, அம்மா உடம்புல பிளாஸ்டிக் அதிகமாக இருக்குன்னா அப்போ ஏதோ ஒரு மூலியத்தை மூலையில் அவங்க வந்து அதை வந்து அஹ், உடம்புல ஏற்றிக்கிறாங்க. எதர் பை சாப்பாடுலையும் சரி, இல்லைனா வந்து பை கெமிக்கல்ஸ் வந்து பை க்ரீம் அப்ளை பண்ணுறதுலையும் சரி, இல்லை சுவாசிக்கிறதுலையும் சரி, எதுலையோ ஒரு மூலியமா வந்து கெமிக்கல்ஸ் வந்து அந்த பிளாஸ்டிக் கெமிக்கல்ஸ் வந்து அவங்க பாடியில போகுதுன்றது தான் நம்ம கணக்குல வந்து எடுத்துக்க முடியும்.
ம். Okay sir.
So இதுதான் நம்மளோட முதல் கட்ட பார்வையா இருக்கு.
சார், இப்ப அத நம்ம எப்படி தடுக்கணும் சார்? அ ஒரு பெண் எப்படி நம்ம இதெல்லாம் திருத்திக்கணும்? ஏன்னா ஒரு சிசு உருவாகுதுன்னும்போது, அத எப்படி முன்னெச்சரிக்கையா நம்ம இருந்துக்கணும் சார்?
கண்டிப்பா. கண்டிப்பா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஏன் அப்படின்னா வந்து இப்ப காலம் போற சூழல்ல வந்துட்டு இந்த பிளாஸ்டிக்கை வந்து தவிர்க்கிறது ரொம்ப வந்து சிரமமா போயிட்டு இருக்கு.
ம்.
ஓகேங்களா? ஸோ என்னன்னா ஒரு ரெகுலேஷன்ஸ்லாம் சொல்றாங்க. இப்ப வந்து பிளாஸ்டிக் பல மாநிலத்துல தடை, சில மாநிலத்துல என்வாயர்மெண்டல் ரீசனுக்காக தடை. அதாவது என்னன்னா வந்துட்டு சுற்றுச்சூழல் வந்து பாதிக்கப்படுது, ஆஹ் காடுகள் அழியப்படுது, மரங்கள் வீணா போகுது, ஆஹ் மண்ணுகள் வீணா போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அப்ப மண்ணுகள் வீணா போச்சுன்னா மரங்கள் இருக்காது, மரங்கள் இல்லைன்னா காத்து தூய்மையா இருக்காது, காத்து தூய்மையா இல்லைன்னா நம்மளுக்கும் பிரச்சனை, விலங்குகளுக்கும் பிரச்சனை. இந்த மாதிரி பல்வேறு ஒரு லைஃப் பேலன்ஸ்ல வந்து இந்த பிளாஸ்டிக் வந்துட்டு ரொம்ப ஒரு அஹ், இடையூறா இருக்கு. அதனாலதான் அந்த பிளாஸ்டிக் வந்து தடை செய்யணுன்றாங்க. ஆனா அதுலயும் பாத்தீங்கன்னா சில நேரத்துல நம்ம பிளாஸ்டிக் வந்துட்டு தடை செய்யறதுக்கு எவ்வளவு முயற்சிகள் வந்து எடுத்தாலுமே கள்ள சந்தையிலயோ இல்ல பிளாக் மார்க்கெட்ல இந்த பிளாஸ்டிக் வந்து உள்ள வந்துகிட்டு தான் இருக்கு.
ம், ம்.
அதே மாதிரி இதை ரெகுலேட் பண்றதுக்கோ இல்லை அதை கவனிக்கிறதுக்கோ பாத்தீங்கன்னா நிறைய பாடிஸ் இருந்தாலுமே ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன்கள் எடுக்கப்பட மாட்டேங்குது.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் ஊட்டி சைட்லலாம் ஏதாவது போனா மட்டும்தான் அந்த இடத்துல வந்துட்டு அஹ், காய்கறியோ அதை விற்க பழங்களோ விற்கிறாங்கன்னா இந்த இதுல கொடுப்பாங்க, பேப்பர்ல மடிச்சு கொடுப்பாங்க.
ம், ம், ம்.
ஓகேங்களா? அங்க போயிட்டு நீங்க கவர் கேட்டா கிடைக்காது. ஓகேங்களா? ஆனா கொஞ்சம் அப்படி கீழே இறங்கி மேட்டுப்பாளையம் சைடு வந்தீங்கன்னா எல்லாம் கிடைக்குது.
ம்.
ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா வந்து இந்த பிளாஸ்டிக் அவைலபிலிட்டி வந்து அதிகமா இருக்கு. ஓகே, இப்போ அந்த பிளாஸ்டிக்குமே வந்துட்டு தரம் சார்ந்த பிளாஸ்டிக்கா இருந்தா பிரச்சனை இல்லை. இப்போ எக்ஸாம்பிள் இந்த பிபிஏன்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்கு, டாலேட்ஸ்ன்னு சொல்லி கெமிக்கல் இருக்கு.
ம்.
இதெல்லாம் பிளாஸ்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக். ஆனா அது விலை கம்மி, ஈஸியா செய்ய முடியுன்றதுனால சந்தையில வந்து அது கொஞ்சம் அதிகமா உற்பத்தி ஆகி கள்ள சந்தையில அது ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா?
ம், ம்.
இப்போ எக்ஸாம் இன்னொரு ஒரு நல்ல உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் எங்கேருந்து ஈஸியா வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தண்ணி பாட்டில்.
ஓகே. நம்ம குடிக்கிறோமே பாட்டில்.
இப்போ வாட்டர், ஆமா, நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் நான் இருக்கும்போது வந்து சின்ன வயசுல வந்து நம்ம ஆயா வந்து குடத்துல அடிப்பாங்க, கார்பரேஷன் பம்ப் வரும், இல்லை நம்ம குழா குழா இருக்கும், குழால அடிப்பாங்க, இல்லை எது கிணறு இருக்கும், ஒரு சில வீட்டில் கிணத்துல இறைப்பாங்க.
ஆ. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேண்ட் வாட்டர்ன்றது தான் தண்ணியே.
ஆமா. ஓகே.
இப்போ ஒன்று வந்து நீங்கள் வெளியே போறீங்கன்னா இப்போ இப்போ பத்து ரூபானா சின்ன பாட்டில், இருபது ரூபானா பெரிய பாட்டில்ன்ற மாதிரி நம்ம மைண்டில் ஏற்றிட்டாங்க.
ம், ம்.
வீடுனா வந்துட்டு கேன் போடுறோம் என்ன வரலையா அப்படின்ற மாதிரி வீட்டில் வந்தது.
அப்படின்னு.
ஸோ யாருமே தண்ணி வந்து குழாயில குடிச்சு குடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டே இப்போ இல்லை. எல்லாருமே கேண்ட் வாட்டர் அப்படின்னு தண்ணி ஒரு வியாபாரமா ஆயிடுச்சு இப்போ.
ம்.
அப்போ அந்த தண்ணி எதுல ஸ்டோர் பண்றாங்க எல்லாருமே?
பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்றாங்க.
பிளாஸ்டிக் பா
யாரும் வந்துட்டு உட்டன் கண்டெய்னர்லயோ இல்லைன்னா வந்து தவசாலையோ எடுத்துட்டு வந்து கொடுக்கறது கிடையாது.
ம்.
அப்ப அந்த பிளாஸ்டிக் பாட்டிலோட தராதரம் என்ன அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்போ ஒரு சில ரெப்யூட்டட் கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில் வந்துட்டு கரெக்டா வந்து இந்த ட்ரேட்மார்க்கோட இந்த சீலோட கொடுக்குறாங்க. ஆனா இப்ப நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா பேர் அந்த கலர் வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பிரபலமான கம்பெனி கவர் மாதிரியே இருக்கும்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? இப்போ வந்து சும்மா சொல்லணும்னா பில ஆரம்பிச்சு லெரின்னு முடிகிறது ஒரு நல்ல ஒரு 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 கம்பெனி. ஆனா அந்த கம்பெனி மாதிரியே ஒரு வடிவத்துல கிரீன் கலர்ல ஒரு டப்பா இருக்கும், பாட்டில் இருக்கும். ஆனா அந்த இடத்துல வந்துட்டு பிக்கு பதில் வீன்னு போட்டிருப்பான்.
ஓகே.
ஓகேங்களா? வி லெரி அப்படின்னு இருவான். நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, பார்க்கும்போது அது நினைச்சு குடிச்சிருவோம்.
ம். அதுதான் நிச்சயம்.
இந்த மாதிரி வந்துட்டு எல்லா கம்பெனிஸ்லயுமே லேபிள் வந்து லைட்டா மார்க் பண்ணி லெட்டர் ஒன்று ரெண்டு மாத்தி பல பாட்டில்கள் வந்து விற்கிறாங்க. பிளஸ் நிறைய பாட்டில் அதே பேர்லயே கூட வந்துட்டு டூப்ளிகேட் பாட்டில்ஸா இருக்கு.
ம், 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 ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி அதே மாதிரி அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அதே மாதிரி அடிச்சுட்டா அப்ப நிறைய வியாபாரம், ஐயோ ஒரிஜினல்னா இந்த ரேட்டியா, டூப்ளிகேட்னா அந்த அப்படி நானே ஒரு கடை வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க.
கண்டிப்பா. ம்ஹ்ம்.
இந்த ஒரிஜினல்னா வந்துட்டு எட்டு ரூபா வாங்கிட்டு பத்து ரூபாய்க்கு விற்கணும், ரெண்டு ரூபா தான் லாபம். ஆனா அந்த டூப்ளிகேட் அஞ்சு ரூபாய்க்கு தரான், அஞ்சு ரூபா லாபம் அப்படின்னும் போது அப்ப நீ டூப்ளிகேட் பாட்டிலே கொடுத்துரு.
ம்.
அப்ப டூப்ளிகேட் பாட்டிலும் போது அந்த இடத்துல பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து மோசமாகுது. அப்போ அந்த பிளாஸ்டிக் பாட்டிலை வந்து நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னும் போது யோசிச்சு பாருங்க, அந்த பிளாஸ்டிக் பாட்டில் நீங்க நினைக்கிற மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயேவா இருக்க போகுது, அது டிராவல் ஆகி வரும், வழியில பல பல வெயில்களை பார்க்கும், ரொம்ப நேரம் கொடவுன்ல கிடக்கும்.
இல்ல. ம்.
அப்படின்னு இருக்கும் போது அந்த வெயில் படப்பட சூடு படப்பட அந்த பிளாஸ்டிக் எல்லாமே வந்து அந்த தண்ணியில கலக்க ஆரம்பிக்குது. அந்த தண்ணியை நம்ம உட்கொண்டுட்டு இருக்கோம்.
ம், ம்.
அப்ப அந்த தண்ணியை வந்து டெய்லி டெய்லி டெய்லின்னும் போது இந்த மைக்ரோ பிளாஸ்டிக், அதாவதுன்னு சொல்லக்கூடிய அந்த நுண்ணியல் பிளாஸ்டிக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடம்புல சேர ஆரம்பிக்குது. அப்போ வந்து அதோட கெமிக்கல் எஃபெக்ட்ஸ் வர ஆரம்பிக்குது. இதுதான் வந்துட்டு பிரெக்னெண்டா இருக்கிற அம்மா வந்து தண்ணி குடி தண்ணி குடி நிறைய குடிக்கும் போது, இந்த மாதிரி தவறான தண்ணிகள் குடிக்கும் போதோ இல்லை தவறான விஷயங்கள் வந்து எடுத்துக்கொள்ளும் போதோ, இப்போ எக்ஸாம்பிள் நிறைய ஃபுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா fast food, packed food, preserved food, canned food, இந்த மாதிரி ஃபுட்டாக நிறைய உணவுக்கு மாறிடுச்சு.
ஓகே, ஓகே. ம்.
யாரும் வந்துட்டு இப்போ கொஞ்சம் மாவு வந்து நல்லா போட்டு உரல்ல போட்டு அரைச்சி கரைச்சி இந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாம் மாவு பேக்கெட்டு ஒரு ஏதோ ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கொடுக்குறான், அதை வச்சிருக்காங்க. அதே மாதிரி சா நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்டு ஃபுட்டாக வருது, அந்த பிளாஸ்டிக் இதை ஓப்பன் பண்ணுறாங்க, அப்படியே சாப்பிட்றாங்க. அப்போ பல்வேறு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிளாஸ்டிக்ஸ் வந்துட்டு நம்ம லைஃப்ல வந்து இன்டல்ஜ் ஆகுது ஃபுட்டு. அப்படின்னும் போது அதை நம்ம உட்கொள்ளும் போது பிளாஸ்டிக் லெவல்கள் உடம்புல ஏறக்கூடுது.
ம், ம்.
அப்போ வந்து அதோட டேமேஜஸ் வேற வேற லெவல்ஸ்ல சில ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு மாதிரி ரியாக்ட் ஆகும். அதுதான் அம்மா கிட்ட இருந்து இந்த குழந்தைங்க போகுது. அப்போ இதை நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் தடுக்கிறதுக்கு முறைகள் என்னன்னா, அப்ப பிளாஸ்டிக் யூசேஜுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டா வந்து கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி வந்து இந்த பிளாஸ்டிக்ஸை வந்து புழக்க விடுறதை வந்து நம்ம தடுக்கணும்.
ம்.
இதுதான் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்கு. அப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரெஷ் ஃபுட்ஸு, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸு, ப்ரிசர்வ்டு ஃபுட்ஸ் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ் ஃபுட்ஸை மாதிரி நம்ம வந்து செய்யறதுன்றது ரொம்ப ரொம்ப சிம்பிள். மக்களும் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வெளியே போய் ரொம்ப அதிகமாக சாப்பிடாம வீட்டிலேயே முடிஞ்ச அளவுக்கு நீங்களே சமைச்சு அப்பயே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுன்றது ஒரு நல்லது.
ம்.
தண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா கேண்டு அந்த மாதிரி வாட்டர்ஸ் இல்லாமல் காமன் வாட்டரை வந்து நம்ம கொதிக்க வச்சு குடிக்கிறதோ, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஆர்ஓஸ்ல யூஸ் பண்ணுறதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்க்கியூட் கூட வந்துடலாம்.
ஓகே. ம்.
ஏன்னா கேன் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்துட்டு நான் சொல்கிற அந்த பிரபலமான கம்பெனி can வந்து நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா வருது.
ம், ம், ம்.
ஆனால் அந்த சாதா கேன் வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுன்னும் போது எல்லாரும் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய் கேனுக்கு தான் போகிறாங்க.
ஆமா. ம்.
அந்த நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய் கேனு எங்கேருந்து தண்ணி பிடிக்கிறானே தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நம்ம சைட்ல இருந்து தடுத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த processed foods, canned foods, tinned foods இதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியது. ரெண்டாவது வந்து தண்ணி பாட்டில்களில் வந்து நம்ம குடிக்கிறோம் போது நல்லா கேரண்டீடாக கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஆர்ஓ நீங்களே வீட்டில் தண்ணியை பிடிச்சி கொதிக்க வச்சு பாட்டில் ஊற்றி எடுத்துகிட்டு போய் குடிக்கிறதோ இந்த மாதிரி ஒரு வழிமுறைகளை கொண்டு வரணும்.
இப்ப இதனால குழந்தைகள் உயிரிழப்புக்கான காரணங்கள் எதனா வருமா சார்? அந்த அளவுக்குலாம் சீரியஸா எடுத்துக்கணுமா?
இல்லை சார், இது வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உடனே உயிரிழப்பா இல்லை பல வருஷங்க அப்புறம் ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரெண்டாவது கேட்டகரி தான்.
ஆ. ம். ம். ஓகே.
உடனே உயிரிழப்புன்றது வராது. பட் ஆனால் பல வருஷங்களுக்கு அப்புறம் பல பாதிப்புகள் வரக்கூடலாம்.
ஆ. ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே நம்ம இதில் பிளாஸ்டிக் ரிலேட்டட்ஸில் பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிப்போர்ட்ஸ் இருக்குது.
ம்.
ஓகேங்களா? இவங்க பிளாஸ்டிக் அதிகமாக இருக்கணும், இவங்களுக்கு வந்து குடல் கேன்சர் வந்திருக்கு, இவங்களுக்கு வந்து சிறுநீர் கேன்சர் வந்திருக்கு, பிளாஸ்டிக் தான் காரணமா அப்படின்ட்டு பல்வேறு ரிசர்ச் வந்துட்டு ப்ரூவனாகவே இருக்கு. ஸோ பிளாஸ்டிக்ஸ் வந்து can also lead to cancer over over usage for over long period of time. ஓகேங்களா? ஒரு முப்பது நாற்பது வருஷங்க அப்புறம் யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி வந்து டெவலப் ஆகலாம். இது ஒன்று.
ம்.
இதை தாண்டி வந்து பிளாஸ்டிக்ஸ் வந்து மற்ற உறுப்புங்களுக்கும் பாதிக்கப்படுது. இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய குடல். ஸோ குடல்லையும் பிளாஸ்டிக் போய் டெபாசிட் ஆகி டெபாசிட் ஆகி நம்மளுக்கு செரிமான பிரச்சனைகளை கொடுக்கறது.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் இந்த லிவரில் டேமேஜ் கொண்டு வர்றது, குடல்ல புண்ணுகள் கொண்டு வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளும் வந்து பிளாஸ்டிக்ஸ் வந்து கொடுக்கலாம். மூணாவது ஹார்மோன்ஸ்ல பல சேஞ்சஸை ஏற்படுத்தலாம்.
ம்.
ஸோ நம்மளோட தைராய்டு ஹார்மோன் வந்து கரெக்டாக சுரக்காமல் இருக்கிறது, இல்லைன்னா நம்மளோட அட்ரினல் ஹார்மோன், இன்சுலின் ஹார்மோன் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பேலன்ஸ் ஏற்படுத்தலாம். ஸோ ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸும் கொண்டு வரலாம். அதே மாதிரி ரீப்ரொடக்டிவ் இஷ்யூஸ், அதாவது என்னன்னா அந்த கருத்தடை சார்ந்த குழந்தை பிறக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு குழந்தை கரு ஃபார்ம் ஆகிறதுல கரு அழிய இந்த மாதிரி விஷயங்கள்லையும் வந்துட்டு இந்த பிளாஸ்டிக்ஸ் வந்து இன்டர்ஃபியர் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து உறுப்பு சார்ந்த பிளாஸ்டிக் பண்ற பிரச்சனை. இதை தாண்டி வந்து இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்றவங்க பிளாஸ்டிக் அந்த பிபி அது மட்டும் இல்லாம சில நேரத்துல வந்து ஒரு சில அதர் அடிட்டிவ் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் கேட்மியம், லெட்டு, லித்தியம். லித்தியம்ல பேட்டரியில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த லெட்டு கேட்மியம்லாம் வந்துட்டு ஒரு சில இதில் பூசுறதுக்கோ இல்லைன்னா ஒரு சில விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம்.
ம்.
அப்போ இன்டெரக்டாக நம்ம அந்த குறைவான விலை பிளாஸ்டிக், மலின விலை பிளாஸ்டிக் யூஸ் பண்ணும்போது இந்த கேட்மியம் லெட்டுலாம் உள்ள போச்சுன்னா அதோட டாக்ஸிசிட்டி, அப்போ let poisoning ஏற்படும், கேட்மியம் பாய்சனிங் ஏற்படும்.
ஓகே.
அப்போ அதோட சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஜென்ரலாக அதில் யூஸ் பண்ணுறவங்களாம் வந்து இந்த நியூரோ டாக்ஸிசிட்டின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா வந்து நரம்பியல் பாதிப்பு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த கா காக்கா வலிப்பு வர்றது, கை கால் வந்து ஒரு மாதிரி வீக் ஆகுறது, கை காலில் வந்து பவர் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நியூராலஜிக்கல் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்துட்டு இருக்கக்கூடும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம கணக்கில் வந்து எடுத்துக்கொள்ளல கொண்டுட்டே இருக்கலாம்.
ம்.
ஸோ இந்த டாக்ஸிக் ரிலேட்டடு, ஹார்மோனல் ரிலேட்டடு, அப்புறம் வந்து நியூராலஜிக்கல் நரம்பியல் ரிலேட்டடு, கட் ரிலேட்டடு, குழந்தை பிறக்கிற ரிலேட்டடுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இது வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து உண்டாக்கலாம், கேன்சர் உட்பட. பட் ஆனால் it will take டைம்ன்றது தான் மேட்டர்.
Okay, okay.
இப்போ இன்னைக்கு நான் தண்ணி குடிச்சிட்டேன், இதில் பிளாஸ்டிக் இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இன்னைக்கு எனக்கு அந்த பிரச்சனை தெரியாது.
உடனே ம், ம்.
ஆனால் ஒரு முப்பது நாற்பது வருஷம் அப்புறம் திடீர்னு எனக்கு லிவர் கொஞ்சம் சரியில்லை, கிட்னி சரியில்லை, என்ன காரணனே தெரியலன்னும் போது இந்த பிளாஸ்டிக்கும் ஒன் ஆஃப் the காரணமாக இருக்கலாம்.
ம்.
என்ன மெயின் ரீசன் ஏன் இந்த டேமேஜ் வருதுன்னா, இந்த பிளாஸ்டிக் உள்ள நம்ம உட்கொண்ட போது plastic will lead to an ஒரு இன்ஃப்ளமேட்டரி ஸ்டேட். இன்ஃப்ளமேட்டரி ஸ்டேட்னா என்னன்னா ஒரு ரணம், ஒரு வீக்கம், அந்த மாதிரி வந்து ஒரு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கும் பாடிக்கு.
ம்.
நம்ம பாடினால, நம்ம உடம்புனால அந்த பிளாஸ்டிக்கை வந்து செரிமானம் பண்ணியோ இல்லைன்னா அது உண்டு பண்ற அந்த வீக்கத்தையோ தவிர்க்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வீக்கம் அதிகமாகி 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 ஒரு ஒரு உறுப்பா வந்துட்டு அது வந்து அதிக அடிக்கக்கூடும், பாதிக்கப்படக்கூடும். இதுதான் வந்துட்டு ஃப்ரீ ரேடிக்கல் இன்ஜுரி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இந்த பிளாஸ்டிக் ஏற்படுத்துற ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம குறைக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம சைட்ல இருந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸை நல்லா ஃப்ரீ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கிறது, வாக்கிங் ஜாகிங்னு ரொம்ப ஆக்டிவா இருந்துக்கிறது, other than that multi vitamins, anti oxidants எடுத்துக்கிறது. ஸோ ஆக்சிடென்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் தான். இது ஆக்சிடென்ட்டை ப்ரொடியூஸ் நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட் எடுத்துக்கணும். அப்போ ஆன்டி ஆக்சிடென்ட் எதில் அதிகமாக இருக்குது?
ம்.
விட்டமின் சி, விட்டமின் இ இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அப்போ டெய்லி வந்து பழங்களை வந்து கொஞ்சம் அதிக அளவில் எடுத்துக்கிறது. இதெல்லாம் பண்ணும்போது இந்த பிளாஸ்டிக் ஏற்படுத்துகிற அந்த சைடு எஃபெக்ட்ஸை இது கவுண்டர் பண்ணும். ஸோ இதுதான் மெயின் ட்ரீட்மெண்ட்டாக வந்து அமையும். ஸோ பிளாஸ்டிக்கை வந்து சாப்பிடாதீங்கன்னு ஒரு சைடு சொன்னாலும் இதுக்கப்புறமா பாதிப்பு வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னும் போது இந்த மாதிரி உணவு முறைகளில் போகிறது தான் வந்து கரெக்டாக இருக்கும்.
ம், ம். சரி. இப்ப நம்ம தினசரி நம்ம உட்கொள்ற பொருட்கள்ல நெறைய பிளாஸ்டிக் சார்ந்தது இருக்குதானே சார்? நம்ம தினசரி சாப்பிடுறதே அ ப பின்னாடி நமக்கு பாதிக்கப்பட போதுன்றது ம்.
கண்டிப்பா கண்டிப்பா வந்து வாய்ப்பு இருக்கு.
அ.
அதுக்கு நல்ல உதாரணம் தான் இப்போ அந்த மருத்துவக் கல்லூரியில பண்ண ஒரு அழகான ரிசர்ச்.
பண்ற ஆ.
ஸோ எல்லாரோட இதுவும் வந்து எடுத்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்கான்னு செக் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது இருக்கு அப்படின்னும் போது கிளியரா தெரியுது. என்னன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்றது தான் இதுல புதுசே தவிர, ஐடியலா எடுத்து பார்த்தோம்னா எல்லார் உடம்புலயும் இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்குன்றதுக்கு பல உதாரணங்கள், பல ஸ்டடிஸ் வந்து இருக்கு.
ம். ம்.
அதுக்கான காரணங்கள் நம்ம உணவு யூஸ் பண்றதுல, தண்ணி யூஸ் பண்றதுல இருந்து அந்த பிளாஸ்டிக்ஸ் மெயினா நம்ம உள்ள வர்றது அப்படின்றதான் காரணம். அதுல இருந்து குழந்தைங்களுக்கும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு புதிய ஒரு என்ன சொல் வடிவத்தை கொடுத்துருக்காங்க, இன்னொரு பெரிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க.
ம், ம். குடுத்து
அப்படிதான் பார்க்கலாம். பாருங்க, உங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, குழந்தையோட நஞ்சுக்கும் இதுல வந்து இவ்வளவு பிளாஸ்டிக் இருக்கே, அப்ப குழந்தைங்களுக்கு பிறக்கும் போதே பிளாஸ்டிக்கோட இவ்வளவு ஐயா பிறந்ததுன்னா வளர வளர இன்னும் பிரச்சனைகள் என்ன எவ்வளவு சீக்கிரம் வரும் அப்படின்ற மாதிரி வந்து.
ஆ. ம்.
ஸோ இது எல்லாமே வந்து நிறைய ஃபேக்டர் சார். ஒருத்தவங்க வந்து நூறு வருஷம் வருஷம் நம்ம தாத்தாங்க வாழ்ந்தாங்க, நம்மளாம் சின்ன வயசுல ஹார்ட் அட்டாக்ல போறோம் அப்படின்னும் போது பல காரணங்கள் வந்து மாறுதல் ஏற்படுறதுல இந்த பிளாஸ்டிக்கும் ஒன் ஆஃப் the காரணமா அதுல சேருது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. பல முக்கிய தகவல்கள சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப ரொம்ப மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி சார். Thank you.